எருதுகட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பழைய காட்பாடியில் எருதுவிடும் திருவிழா. வட மாவட்டம் எருதுகட்டு ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த பழைய காட்பாடியில் எருதுவிடும் திருவிழா நடக்க போகுதுங்க. சில ஆண்டுகளாக நடக்காதனால திரும்ப நடக்க போகுது. ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. வீதி எப்படி இருக்கு, விழாக்குழு என்ன சொல்றாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா
ஐயா அனைவருக்கும் வணக்கம். காட்பாடி தர்மகர்த்தா நான் ஆகிய எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளாக மிக சிறப்பாக மாடுவிடும் திருவிழா தமிழ்நாடு எங்கும் பரவி கொண்டிருக்கின்ற காட்பாடி நகரில் வேலூர் மாநகராட்சி காட்பாடி ஆறாவது வார்டில் வருகின்ற பதினேழாம் தேதி இளைஞர்களுடைய ஒத்துழைப்போட இளைஞர்களுடைய எதிர்பார்ப்போட மிக சிறப்பான முறையில் இந்த மாடுவிடும் திருவிழா நடைபெற இருக்கிறது.
அம்மனுடைய திருக்கோயில் பணியை முடித்து மூன்று ஆண்டு கழித்து இப்பொழுது திருவிழா வந்து மாடுபிடி திருவிழா, பூ பல்லக்கு மற்றும் கரகாட்டம், நையாண்டி மேளம், தாச இந்த சாதம் மேளம், இந்த மேளம் எல்லா மூலம் வைக்கிறோம். ஊர் மக்களும் கிராம மக்களும் இளைஞர்களும் ஊர் பொதுமக்களும் வெளியூர் மக்களும் சிறப்பாக வந்து கலந்து கொண்டு சீரும் சிறப்பாக நடத்துமாறு கேட்டுக்கொண்டோம். அதோ போல் மாடு விடும் திருவிழாவுக்கு அனைத்து மாடு ரசிகர்களும் அவங்க மாட்டுக்களை எடுத்துக்கொண்டு இந்த காட்பாடி மாநகருக்கு வந்து சொல்லுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். கிராம காட்பாடி கிராம மக்கள் சார்பாகவும் ஊர் நாட்டாமை தர்மகர்த்தா மற்றும் இளைஞர்களும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் வருக வருகன வரவேற்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி. ம் இது மாடு பிடிச்சிட்டு வர வழி. இதுலேருந்து அப்படியே லைனாக எடுத்துகிட்டு பக்கத்து தெருவில் தான் மாடு விட போகிறாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஸ்ட்ரீட் எப்படி அமைச்சிருக்கிறாங்க, ஸ்டார்டிங் பிக்கப் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, அவுட்டர் எப்படி இருக்குது, பரிசு விவரம், என்ட்ரன்ஸ் எவ்வளோ வச்சுருக்கிறாங்கன்றது முழு விவரம் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் மாடு லைனில் நிற்க வைக்கிற இடம். இந்த ஹோல்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அது ஃபுல்லாக தட்டி கட்டிடுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு ரொம்ப சேஃபாக இருக்குன்னு சொல்லிட்டு விழாக்குழு சொல்கிறாங்க. ஸ்டார்டிங் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து திரும்புது, இங்கேருந்து மாடு அப்படியே லைனில் நிற்கும். ஸோ தட்டி மேலே நிற்கணுன்றது கூட அவசியம் இல்லை. எல்லாம் மாடி நிறையா இருக்குது வசதியாக, எல்லாம் மாடி மேலே கூட ஏறிக்கலாம். ஆ ஓ இங்கே தான் ஸ்டேஜு. ஓ ஸ்டேஜ் வந்து இங்கே தான். ஸ்டார்டிங் பிக்கப் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது? ஓகே, ஓப்பன் தட்டி. ஆ நல்ல டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ டிஸ்டன்ஸ் இருக்குது பிக்கப்புக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெரு ஸ்ட்ரீட் வந்து தட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் தட்டி கட்டிட்டாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டு தெரு.
தெரு ஃபுல்லாக மண் கொட்ட போகிறாங்க. அவுட்ரு கூட ஃபுல்லாக மண்ணு தான் கொட்ட போகிறாங்களாம், தார் ரோடு ஃபுல்லாகவே. முதல் பரிசு ஒரு லட்சம் மற்றும் அறுபத்தி ஆறு பரிசு வச்சுருக்கிறாங்க. கடைசி பரிசு கூட ஐந்தாயிரம் ரூபாய். சிறப்பான பரிசு தொகை வச்சுருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் விழாக்குழுக்கு. காலை கொண்டு வரும் நண்பர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுதுங்க. வாழ்த்துக்கள் விழாக்குழுக்கு. ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பாருங்கள். கொடி அடிக்கிற டிஸ்டன்ஸு, அவுட்ரு எல்லாமே இதில் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ இது கொடி காட்டுற இடம். இது ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் வரும் கொடி அடிக்கிற இடம். இது அவுட்ரு. இது ஓகே. இது லாங் கட்டு தான், பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த இடம் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடுவாங்க. இந்த கொடி கம்பத்துலேருந்து இந்த சைடு இருக்கிற கம்பம் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதனால மாடு போயிட்டு பிரியறதுக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது. மாடு ஈஸியாகவே மூவ் ஆகிடும். இந்த ரோடு வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு வந்து இந்த ரோடு ட்ராவலெல்லாம் இருக்காது.
முதல் பரிசு ஒரு லட்சம், மொத்த பரிசுகள் அறுபத்தி ஆறு பரிசு வச்சுருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மட்டுமே நுழைவு கட்டணம். அட்டைக்காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். நல்ல ஒரு மாட்டுக்காரங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அது. வட மாவட்டம் எருதுகட்டில் நம்ம பர்கூருக்கு அடுத்து நம்ம பழைய காட்பாடி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேர் போன ஊர். அவசியம் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. வீதியில் சந்திக்கலாம். நன்றி. என்றும் உங்கள் ஆதரவோடு நான் கலை ஆனந்த்.